அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் Sasindhiran பேசுகிறேன். இன்றைக்கி தொழில் வேலை இந்த ரெண்டும் அமையிறதுக்கான தெய்வங்களை பற்றி போன பதிவில் பார்த்தோம். இந்த பதிவில் தொழில் மற்றும் வேலை இந்த ரெண்டுலையும் உயர்வடைகிறதுக்கான கடவுள்களை பற்றி 12 லக்னத்துக்கும் பார்ப்போம். நாம் வேலையிலையோ தொழிலையோ உயர்வடையணும்னு பல பரிகாரங்களை செய்வோம். பல கோயில்களை தேடி தேடி வழிபடுவோம். வேலை மற்றும் தொழிலுக்கான வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்கிறப்போ பெரும்பாலான பேர் 6, 10ஆம் பாவத்துக்கான தெய்வங்களை எடுத்து வழிபடுவாங்க. 6ஆம் பாவம் ஒருத்தருக்கு சிறப்பாக இருந்தால் அதிகப்படியான வேலைகளை செஞ்சு வேலை பளு அதிகமாகி இந்த வேலையை வேணான்னு விட்டுடுவார். இல்லைன்னா பல வருஷமாக மாடாக உழைச்சும் எந்த முன்னேற்றமும் இல்லைன்னு மன அழுத்தத்துக்கு ஆளாவார். 10ஆம் பாவம் ஒருத்தருக்கு சிறப்பாக இருந்தால் 1க்கு 3 கம்பெனிகளை ஆரம்பித்து அதை சரியாக நடத்த முடியாமல் ஒவ்வொன்றா க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவார். இந்த இடத்துல வேலை தொழிலுக்கான கடவுள்களை எடுத்து வழிபடக்கூடாது. லக்னத்துக்கான கடவுளை எடுத்து தான் வழிபடணும். அப்போ தான் வேலை பளுவினாலையும் தொழில் அழுத்தத்தினாலையும் ஜாதகர் பாதிக்கப்படாமல் தொழிலையும் வேலையையும் சிறப்பாக செஞ்சு முன்னேற்றமும் உயர்வும் அடைவார். அந்த வகையில் தொழில் மற்றும் வேலையில் உயர்வடைகிறதுக்கு 12 லக்னத்துக்கும் 3 கடவுள்களை கொடுத்துருக்கேன். அதில் உங்கள் லக்ன புள்ளிக்கு தகுந்தாப்புல ஏதாவது ஒரு கடவுள் எடுத்து வழிபட்டால் போதும். மேச லக்னத்துக்கு உயர்வையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் தெய்வங்கள் மிருதுஞ்சேஸ்வரர், அனந்த சயன பெருமாள், ஏகபாதர். ரிஷப லக்னத்துக்கு உயர்வையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் தெய்வங்கள் மிருதுஞ்சேஸ்வரர், மகா ஈஸ்வரர், அரங்கநாதர். மிதுன லக்னத்துக்கு உயர்வையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் தெய்வங்கள் சரஸ்வதி தேவி, துர்கா தேவி, முருகன். கடக லக்னத்துக்கு உயர்வையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் தெய்வங்கள் முருகன், கிருஷ்ணர், ருத்ரன். சிம்ம லக்னத்துக்கு உயர்வையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் தெய்வங்கள் சிவன், ருத்ரன், ஸ்ரீராமர். கன்னி லக்னத்துக்கு உயர்வையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் தெய்வங்கள் தட்சிணாமூர்த்தி, ஆதிசேஷன், ஸ்ரீராமர். துலா லக்னத்துக்கு உயர்வையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் தெய்வங்கள் ஆண்டாள், மகாலட்சுமி, சூரிய பகவான். விருச்சிக லக்னத்துக்கு உயர்வையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் தெய்வங்கள் மகாலட்சுமி, காயத்ரி தேவி, சக்கரத்தாழ்வார். தனுசு லக்னத்துக்கு உயர்வையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் தெய்வங்கள் நரசிம்மமூர்த்தி, சக்கரத்தாழ்வார், முருகன். மகர லக்னத்துக்கு உயர்வையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் தெய்வங்கள் முருகன், லட்சுமி நாராயணர், வராக பெருமாள். கும்ப லக்னத்துக்கு உயர்வையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் தெய்வங்கள் ஆஞ்சநேயர், ஜம்புகேஸ்வரர், விநாயகர்.
மீன லக்கணத்துக்கு உயர்வையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் தெய்வங்கள் ஹயக்ரீவர், விநாயகர், அனந்த சயன பெருமாள். ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கான தெய்வங்களை வழிபடும் போதும் வீட்டில் வச்சு வழிபடாதீங்க, கோயிலில் போய் வழிபடுங்க. அப்படி வழிபடுறது தான் சிறப்பாக இருக்கும். வீட்டில் வச்சு வழிபடும்போது தேவையில்லாத பிரச்சனைகளால்
மன உளைச்சலுக்கும் டென்ஷனுக்கும் ஆளாகும். அதனால் கோயிலில் போய் வழிபடுங்க. நன்றி.